Tube Tamil வணக்கம். மூன்றாவது உலக நாடுகளுக்கு இனிமேல் அமெரிக்கா வர வீசா கிடையாது. அமெரிக்காவில் துப்பாக்கி சூட்டிற்கு உள்ளான பெண் படை வீராங்கனை மரணம். அதை தொடர்ந்து அமெரிக்கர்கள் அல்லாதவர்களுக்கு அமெரிக்காவினுடைய மாநிலங்கள் வழங்குகின்ற உதவிகளை நிறுத்தப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல். ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று புதிய மனமாற்றம். அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார், ஐரோப்பாவை தாக்க மாட்டேன் என்று வாக்குறுதி. என்னதான் ஒப்பந்தம் வந்தாலும் உக்ரேனிய தலைமை அப்படியொன்றும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட விடமாட்டேன், அவர்கள் உத்தியோகபூர்வமான தலைமை அல்ல என்று நிராகரித்தார். வடகொரியாவில் ரஷ்ய மொழியை இனி பாடசாலைகளில் போதிப்பதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றது வடகொரிய அரசு. வடகொரிய மொழியை தொடர்ந்து இரண்டாவது மொழி என்ற இடத்தை ரஷ்ய மொழி பிடிக்கின்றது. உலகம் மாறுகின்றது. ஆசிய நாடுகள் மேற்கு நாடுகளைப் போல அபார முன்னேற்றம். உலகத்தின் பத்து பெரும் தலைநகரங்களில் ஒன்பது தலைநகரங்கள் ஆசியாவில் இடம் பிடித்திருப்பதானது ஆசியாவின் வளர்ந்து வருகின்ற மகத்தான வெற்றி என்று அதிர்ச்சி, ஆனால் உண்மை. இன்று காலை உலக ஊடகங்களில் உலா போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கான இரண்டு நேஷனல் கார்டு இராணுவத்தில் சாரா பேக்ஸ்ட்ரம் என்கின்ற இருபது வயது பெண்மணி படுகாயமுற்று உயிர் ஊசலாடி கொண்டிருந்த நிலையில் மரணமடைந்திருக்கின்றார். இன்னொரு அமெரிக்க இளைஞர் இருபத்தி நான்கு வயது ஆண் ஆண்ட்ரூ வால்ப், இவருடைய உயிரும் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. இவர்கள் இருவரையும் துப்பாக்கியால் சுட்டார் என்ற சந்தேகத்தின் பெயரில் இருபத்தி ஒன்பது வயது ஆப்கானிஸ்தான் நபர் ஒருவர் சிறை கொட்டடியில் அடைக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. இந்த மரணத்தை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அடுத்த திட்டங்களை அவிழ்த்துவிட ஆரம்பித்திருக்கின்றார். முதலாவதாக மூன்றாவது உலக நாடுகளில் இருந்து, அதாவது வளர்ந்து வரும் ஏழை ஆசிய, ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து இனிமேல் அமெரிக்காவில் குடியேறுவதை தடுக்கப் போவதாக முதலாவது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அப்படி இவரால் தடுக்க முடியுமா தெரியவில்லை. இரண்டாவது, அமெரிக்காவினுடைய மாநிலங்களில் அங்கிருப்பவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவது வழமை. அமெரிக்கர்கள் அல்லாதவர்களுக்கு இனிமேல் அந்த உதவித்தொகையை வழங்காமல் நிறுத்தப் போவதாகவும் அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த திட்டமானது ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்ததனால் வருகின்ற திட்டம் போல தெரியவில்லை. இந்த திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார் என்பது அவருடைய கருத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றதா என்பது சிந்தனைக்குரிய விடயமாகும். அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் நிருபராகிய ஜனா மேயர் எழுதுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபர் செய்த தேவையற்ற வேலையால் நேஷனல் கார்டு படைப்பிரிவினரை வாஷிங்டன் டிசியில் கொண்டு வந்து தேவையில்லாமல் நிறுத்தித்தான் இது போன்ற விபரீதங்கள் ஏற்படுகின்றன என்று கூறியிருக்கின்றார். அவர் மீது வெள்ளை மாளிகை கடுமையான எச்சரிக்கையையும் ஆத்திரத்தையும் கொட்டி தீர்த்திருக்கின்றது. மேலும் ஐநூறு படையினர் வாஷிங்டன் டிசி அனுப்பப்படுவதாக அமெரிக்க அதிபர் முழங்கியிருக்கின்றார். ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களினுடைய விசா விண்ணப்ப படிவங்கள், குடியுரிமை படிவங்கள் எல்லாமே கிடப்பில் போடுங்கள் என்று உத்தரவிட்ட டொனால்ட் ட்ரம்ப் இந்த மரணத்தை தொடர்ந்து இவ்வாறு எழுதியிருக்கின்றார். ஆனால் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்பதில் தான் எழுதியிருக்கின்றார். சர்வதேச ரீதியான சட்டங்களை கொண்டு வருவதாக இருந்தால் இந்த விடயங்களை சட்ட ரீதியாக கொண்டு வராமல் சமூக வலைத்தளங்களில் எழுதுவதன் மூலமாக அது அமெரிக்காவினுடைய கொள்கையாக வந்துவிடாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறியாமல் இருந்தாலும் உலகம் அறியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கும் வெனிசுலாவிற்கும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற கடுமையான நெருக்கடிகள் காரணமாக அமெரிக்க அரசை வாலாயம் பண்ணுகின்ற ஆறு விமான சேவைகள் வெனிசுலா பக்கம் தலை காட்டி கூட படுக்கக்கூடாது என்று நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் மூட்டையை கட்டிக்கொண்டு வெளியேறுங்கள் என்றும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோ உத்தரவிட்டிருக்கின்றார். முதலாவது ஸ்பெயின் நாட்டினுடைய இபிரியா, இரண்டாவது போர்த்துகல் நாட்டினுடைய டாப், மூன்றாவது கொலம்பியாவினுடைய அவியன்கா, நான்காவது சிலி பிரேசிலில் ஓடுகின்ற லட்டம், ஐந்தாவது பிரேசிலின் கோல், ஆறாவது துருக்கி ஏர்லைன்ஸ் ஆகியவை நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சேவைகளை நிறுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் திடீர் மனமாற்றம். ரஷ்யாவினுடைய ஆய்வாளர்கள் புட்டின் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த பேச்சுக்களுக்குரிய இந்த தருணத்தை தவற விடுவாராக இருந்தால் மேலும் சிறந்த தருணங்கள் வராமல் போகலாம் என்று எச்சரித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நேற்று ஜியோர்ஜியா சென்றிருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த விவகாரத்தை தான் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த இருபத்தி எட்டு அம்ச தீர்வு திட்டமானது தீர்வுக்கான ஒரு வழிகாட்டி என்றும் குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வின் வடிவம், அதாவது பேசுவதற்கான அடிப்படை என்றும், நாங்கள் இதை அடிப்படையாக வைத்து பேச்சுக்களை நடத்தலாம், ஆனால் இது மேலும் சீர்திருத்தப்பட வேண்டி இருப்பதை தான் மறுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்ய போரை முடிப்பதற்கான தீர்வின் இறுதி வடிவம் இன்னமும் வரவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை சிலர் ரஷ்யா விரைவில் ஐரோப்பாவை தாக்கும் என்று மனப்பால் குடிக்கின்றார்கள், அப்படி ஒரு மடைத்தனமான வேலையை சிறு பிள்ளைத்தனமாக தான் பேசவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை பேசுவதற்கான தருணம் இதுதான் அடிப்படை என்று கூறிய புட்டின் எதை கருத்தில் எடுத்தார் என்பதை தெளிவாக காண முடியவில்லை என்று ஊடகங்கள் எழுதுகின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபத்தி எட்டு அம்ச திட்டமா இல்லை ஐரோப்பா தயாரித்திருக்கின்ற பத்தொன்பது அம்ச திட்டமா என்பது கேள்விக்குறி. ஏனென்றால் இருபத்தி எட்டு அம்சம் ரஷ்யா எழுதியது, பத்தொன்பது அம்சம் ஐரோப்பா எழுதியது. இரண்டிற்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லாமல் மலைக்கும் மடுவிற்கும் இடையேயான வித்தியாசம் இருக்கின்றது. ஆகவேதான் ரஷ்ய அதிபர் எதை பேசினார் என்பதை உய்த்துணர முடியவில்லை. இதேவேளை அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ் தலைமையில் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசுவதற்காக இந்த வாரம் புறப்பட இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். மறுபுறம் உக்ரைனில் இருந்து தூதுக்குழு அமெரிக்கா சென்று அமெரிக்க அதிபருடன் பேச்சுக்களை நடத்த இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் விரும்பாத விடயங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ஏற்றுக்கொள்வது போல நாடகம் நடிக்கின்றது என்பதும், ரஷ்ய அதிபர் ஒரு கட்டத்தில் இந்த பேச்சுவார்த்தையை கிழித்தறிந்து ஓடுவார் என்பதும், அவர் ஓடும் வரை இந்த நாடகத்தை ஓடும் புளியம்பழமும் போல இவர்கள் நடித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதும் தான் ஐரோப்பிய வியூகமாக இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய திட்டம் தன்னிடம் வந்திருப்பதாக புட்டின் தெரிவித்திருக்கின்றார். ஸ்கை news இது பற்றி கூறுகின்ற பொழுது ரஷ்யா இது குறித்து தீவிரமாக ஈடுபட இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றது. அதேவேளை தாம் குறிப்பிடும் இடங்களில் இருந்து உக்ரைனிய படைகள் வெளியேறினால் இந்த போர் நிற்கும் என்றும், அப்படி வெளியேறாவிட்டால் தாம் அந்த இலக்கை அடையும் வரை போர் தொடரும் என்று ரஷ்யா கூறியதாக உக்ரைனில் இருந்து கியேவ் இண்டிபெண்டன்ட் எழுதியிருக்கின்றது. அதேவேளை ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுமாக இருந்தால் இப்போதைய உக்ரைனிய அதிபர் தலைமையிலான அரசு அதில் கையொப்பமிட முடியாதென்றும், இவர்கள் தேர்தலை நடத்தாமல் அங்கு அதிகார கட்டிலில் இருக்கின்றார்கள் என்றும், இவர்களுடைய பதவி காலம் காலாவதியாகிவிட்ட நிலையில் இவர்கள் கையொப்பமிட்டு ஒரு தீர்வு வருமாக இருந்தால் நாளை சட்ட ரீதியாக அதை நிராகரிப்பதற்கான இடம் உண்டு. எனவே ரஷ்யா இந்த விடயத்தில் ஏமாற முடியாதென்றும் செலன்ஸ்கி மீதான காழ்ப்புணர்ச்சியையும் அவர் கக்கியிருப்பதாக தெரிவிக்கின்றது. வடகொரியாவின் பிள்ளைகள் இனி பாடசாலைகளில் ரஷ்ய மொழியை கற்க வேண்டும் என்று புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்ய மொழியை போதிப்பதற்காக அறுநூறு பேர் வடகொரியாவில் ரஷ்ய மொழியை கற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். மூவாயிரம் வடகொரிய பிள்ளைகள் ரஷ்ய பாடசாலைகளில் படிக்கின்றார்கள். முன்னூறு பேர் பல்கலைக்கழகங்களில் படிக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகத்தின் தலைமை ஆசியாவை நோக்கி மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்று உலகத்தின் பொருளாதார பலம் மிக்க நாடுகளும் வேகமான பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடுகளும் ஆசியாவிலேயே இருக்கின்றன. அங்கு அதிகரித்து வருகின்ற சனத்தொகையானது ஆசியாவினுடைய வர்த்தகத்தை அதிகரித்திருக்கின்றது. உலகத்தின் பத்து சனத்தொகை கூடிய நகரங்களினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. அதில் எகிப்து ஒன்றை தவிர மற்ற எல்லாமே ஆசியாவில் இருக்கின்ற நகரங்களாக இருக்கின்றன. முதலாவது இடத்தை இந்தோனேசியாவினுடைய ஜக்கார்த்தா பிடிக்கின்றது. இந்த தலைநகரத்தில் நாற்பத்தி ரெண்டு மில்லியன் பேர். இரண்டாவது இடத்தை டக்கா முப்பத்தி ஏழு மில்லியன் பேர். மூன்றாவது ஜப்பான் டோக்கியோ முப்பத்தி நான்கு தசம் நான்கு மில்லியன். நான்காவது இந்தியாவினுடைய நியூ டெல்லி முப்பது மில்லியன் பேர். ஐந்தாவது சீனாவினுடைய ஷங்காய் முப்பது மில்லியன் பேர். ஆறாவது சீனாவினுடைய குவாங்ஷு இருபத்தி எட்டு மில்லியன் பேர். ஏழாவது கெய்ரோ இருபத்தி ஆறு மில்லியன் பேர். எட்டாவது பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலா இருபத்தி ஐந்து மில்லியன் பேர். ஒன்பதாவது கொல்கத்தா இந்தியாவினுடைய நகரம் இருபத்தி மூன்று மில்லியன் பேர். பத்தாவது தென்கொரிய தலைநகரம் சியோல் இருபத்தி ரெண்டு மில்லியன் பேர் என்று சனத்தொகை கூடிய உலகின் முதல் ஒன்பது நகரங்கள் ஆசியாவிலேயே இருக்கின்றன. இதனால் வர்த்தகம் ஆசியாவில் பெருகும். ஆசியாவை நோக்கி மேற்கு நாடுகள் செல்ல வேண்டிய காலம் உருவாகி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.